பொன்மலர் உங்களுக்காக இந்த வீடியோ. அது தவிர நேற்று இன்னொரு சப்ஸ்கிரைபர் வேறு கால் பண்ணி கேட்டிருந்தாங்க, மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க, வீடியோ எடிட்டிங் பற்றி ஏதாவது எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு. முதல்ல நீங்கள் பண்ண வேண்டியது, யூடியூப்பில் வீடியோ போடணும்னா வீடியோ எந்த குவாலிட்டி இருக்கோ அதேமாதிரி ஆடியோ குவாலிட்டி தெளிவாக இருக்கணும். ஸோ ஆடியோ குவாலிட்டி வேணும் அப்படின்னா அதுக்கு தனியாக வயர்லெஸ் மைக் வாங்கிக்கோங்க. வயர்டு மைக்குனா உங்களுக்கு லென்த்து பத்தாமல் பிரச்சனைகள் வரும். ஸோ உங்களுக்கு வயர்லெஸ் மைக்னா இந்த நான் யூஸ் பண்ணுறேன் பார்த்தீங்களா, இந்த மைக்கு. இதோட டிவைஸ் பார்த்தீங்கன்னா மொபைலில் லாக் பண்ணியிருப்பேன். இதனுடைய அதர் டிவைஸ் என்கிட்ட இருக்குது. இது தவிர இன்னொரு டிவைஸ் பார்த்தீங்கன்னா சார்ஜ் ஏறிக்கிட்டு இருக்கு எனக்கு. இது வந்து டூயல் மைக்கு, சிங்கிள் மைக்கும் இருக்குது, ரேட்டு கம்மியிலேயே கிடைக்கிது, அது வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மொபைலில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மொபைலில் ஒய்டி ஸ்டூடியோ நீங்கள் எல்லோரும் யூஸ் பண்ணுவீங்க, அது உங்களுக்கு தெரியும். ஒய்டி ஸ்டூடியோவுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்சார்ட், இதுதான் வந்து ஒரு வீடியோவை எடிட் பண்ணுறதுக்கான சிம்பிளான ஆப்ஷன் இது. இதுலேயே நீங்கள் தம்ப்நெயில் யூஸ் பண்ணிக்கலாம். அதுபோக வீடியோ குவாலிட்டியையும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அதுபோக ஆடியோவை வந்து கட் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆடியோவை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணி சொல்லிக்கலாம். இதில் இருக்குது பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு வீடியோ. இந்த வீடியோக்குள்ளே உள்ளே போனீங்கன்னா உங்களுடைய பேஜ் ஓப்பன் ஆகும். அதுக்குள்ளே உள்ளே போய்ட்டு உங்களுடைய பேஜ் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இதில் இருக்க ஒரு ஃபோட்டோ இல்லாட்டி ஒரு வீடியோ நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதை வந்து ஃபோட்டோவையே வீடியோவை மாற்றுறதுக்கான ஆப்ஷனும் இதுக்குள்ளே இருக்குது. ஆடியோ கொடுத்து ஒரே ஃபோட்டோவை வச்சு ஆடியோ கொடுக்குற மாதிரி ஆப்ஷனும் இருக்குது. சப்போஸ் இந்த கலர்ஸ் எனக்கு வேணாம், இதனுடைய எல்லா கலரையும் நான் மாற்றணும்னாலும் மாற்றிக்கலாம். இல்லை எனக்கு டூயல் வீடியோ, அதாவது ஒரே ஆள் ரெண்டு பேராக இருக்கிற மாதிரி வீடியோ எடுக்கணும்னாலும் இதில் மேலே பாருங்கள் ஆடியோ கொடுக்கறதுக்கான ஆப்ஷன் இருக்கும். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா அப்படியே நகட்டினீங்கன்னா தம்ப்நெயில் யூஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இது. இந்த எழுத்து டீன் போட்டிருக்கல, தம்ப்நெயில் ஆப்ஷன் யூஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பைப் இருக்கும். இந்த பைப்புக்குள்ளே போனீங்கன்னா இன்னொரு வீடியோவையோ இல்லை ஃபோட்டோவையோ நீங்கள் அந்த இடத்துல திருப்பி கொண்டு வந்து டூயலாக மாற்றிக்கலாம். ஒரே ஆள் ரெண்டு பேராக இருக்க மாதிரி நீங்கள் வீடியோ க்ரியேட் பண்ணணும்னா அந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதனுடைய ஆடியோ சவுண்டு வந்து பேசிக் சவுண்டு, ஒரிஜினல் வீடியோவில் ரெக்கார்டிங் இல்லை இல்லை எரராக இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆடியோவை குறைச்சிட்டு இங்கே இருக்க ஆடியோ மூலமாக ஒரு பாட்டோ அல்லது ஒரு பேசுகிற வீடியோவோ இல்லை குழந்தைங்கள் பேசுகிற வீடியோவையோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதில் லாஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கட் அவுட் இருக்கும். இப்போ இங்கே என்னுடைய சிவலிங்கம் நான் வச்சுருக்கேன். இந்த சிவலிங்கத்துக்கு மேலே நான் ஒரு ஃபோட்டோ ஆட் பண்ணுறேன். ஒரு குழந்தையோட ஃபோட்டோவை நான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த குழந்தையோட ஃபோட்டோ இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இந்த குழந்தை மட்டும் அங்கே இருக்கணும், அதோட பேக்ரவுண்ட் எனக்கு வேணாம் அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இங்கே கட் அவுட்டுன்னு இருக்கும். அந்த கட் அவுட்டை டச் பண்ணிங்கன்னா கீழே வந்து கட் அவுட் இருக்கும், இங்கிட்டு பார்த்தீங்கன்னா குரோம் இருக்கும். இந்த கட் அவுட்டை கட் பண்ணிட்டோம்னா பாருங்கள், குழந்தை மட்டும்தான் இருக்கும். குழந்தையோட பேக் சைடில் இருக்க எல்லாமே கட் ஆயிருச்சு. இப்போ இந்த குழந்தை இந்த இடத்துல வச்சு இதை நம்ம கிரியேட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆப்ஷனுக்கு இது யூஸ் ஆகும். சப்போஸ் எனக்கு இது வேணாம், இன்னொரு கிரியேட் உள்ளே கொண்டு வரேன் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு ஃபோட்டோவை இதுக்கு மேலே இன்னொரு ஃபோட்டோவோ அல்லது வீடியோவோ ஒரு டான்சிங் வீடியோவோ நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா திருப்பி அதே மாதிரி பைப் கொடுத்துட்டு பைப்புக்குள்ளே போய் நீங்கள் உங்களுடைய சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோவை நீங்கள் எடுக்கணும். இப்போ இங்கே வந்து பேக்ரவுண்டில் அந்த பிக்சர் இருக்குது, முன்பகுதியில் என்னுடைய வீடியோ ஒன்று செலக்ட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் இப்போ கட் அவுட் நான் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. இப்போ கட் அவுட் கொடுத்துட்டேன். பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் மட்டும்தான் இருக்கும், நான் மட்டும்தான் இருப்பேன், என்னுடைய பேக்ரவுண்டு இருக்காது. ஸோ இதை வந்து நம்ம ப்ளே பண்ணோன்னா வீடியோ தனியாக ப்ளே ஆகிக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணி உள்ளே போய் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அடுத்து ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு பிடிச்ச வீடியோவை நீங்கள் தரமாக ரெடி பண்ணலாம். இதில் ஒரு சாதாரண ஃபோட்டோ இருந்தால் கூட அந்த ஃபோட்டோவோட கலர்ஸை நீங்கள் எவ்வளோ மாற்றணுமோ அவ்வளோ மாற்றிக்கலாம். இதில் பாருங்கள், இந்த ஃபோட்டோ வந்து இப்போ இங்கே மேலே இருக்குது. இதனுடைய ஃபோட்டோக்கு பக்கத்தில் ஃபில்டர்னு ஒன்று இருக்கும் பாருங்கள். இந்த ஃபில்டர் டச் பண்ணிவிட்டு இதனுடைய அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். மேனுவலும் இருக்குது, ஆட்டோமேட்டிக்கும் இருக்குது. அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்குள்ள உள்ள போனீங்கன்னா பிரைட்னஸ்ஸு எல்லாமே கேட்கும். இதை நீங்கள் பிரைட்னஸ் கூட்டுறது, கான்ட்ராஸ்ட் ஏற்றுறது, இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் இதுக்குள்ளே வச்சுக்கலாம். சப்போஸ் நீங்கள் ஒரு நைட் டைமிங்கில் ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டீங்க, ரிசல்ட் இல்லை. ஒரு வீடியோ எடுத்துட்டீங்க, ரிசல்ட் இல்லை. அதனுடைய பேக்ரவுண்டில் இருந்து ரிசல்ட் எல்லாத்தையுமே நீங்கள் மாற்றுறதுக்காக இதை யூஸ் பண்ணிக்கலாம். INSHOT இன்சார்ட் அந்த ஆப் பேர். இந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரொம்ப சிம்பிளான ஆப் தான். ஒரு 2-3 தடவை யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதேமாதிரி ஒரு தம்ப்நெயில் நேம் வந்து மேலே ஓடுது அப்படின்னா அந்த நேமை வந்து நீங்கள் எத்தனை எழுத்தாக மாற்றணும்னாலும் இதில் நீங்கள் மாற்றிக்கலாம். இப்போ இந்த இடத்துக்கு பாருங்கள், டெக்ஸ்ட் இருக்கா, டெக்ஸ்ட்டுக்குள்ள உள்ள போயிட்டேன். இப்போ அந்த ஃபோட்டோவுக்கு மேலே நான் ஒரு வேர்டு கொடுக்கணும். இப்போ வெல்கம்னு அடிக்கிறேன். Welcome தமிழில் அடிச்சிட்டேன். அந்த எழுத்து என்ன கலர் வேணும், அந்த எழுத்தோட பேக்ரவுண்ட் கலர் என்ன வேணும், அதுக்கு சுற்றி பார்டர் வேணுமா இல்லையா அப்படின்றத இந்த இடத்துல பாருங்கள், ஒரு கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே போய் நீங்கள் இங்கே செலக்ட் பண்ணிக்கலாம். எழுத்துக்குரிய இது, அதுக்கப்புறம் பார்ட்ரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆப்ஷனாக கொடுத்துருப்போம். எழுத்தை பெருசாக்குறது சிறுசாக்குறதுன்னு எல்லாமே இருக்குது. இப்போ இந்த எழுத்தை வந்து நிற்கிற எழுத்தை ஓடுற மாதிரியோ இல்லை ஆடுற மாதிரியோ இல்லை குதிக்கிற மாதிரியோ இல்லை கொஞ்சம் நெளிஞ்சு போகிற மாதிரியோ ஏதாவது ஒரு டிசைன் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த லாஸ்ட்டில் 3 டாட் இருக்குது பார்த்தீங்களா, நகண்டுக்கிட்டே இருக்கா, அதுக்குள்ளே உள்ளே போயிருங்க. அதுக்குள்ளே உள்ள போனீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த welcome to name இருக்குது. இப்போ இதில் இருக்க எந்த டிசைனில் நான் டச் பண்ணாலும் அந்த எழுத்து அதே மாதிரி வரும் பாருங்க. இப்போ இது வேணாம் எனக்கு, இந்த மேலேருந்து வர மாதிரி இருக்குது வேணும் அப்படின்னு டச் பண்ணிட்டேன்னா மேலேருந்து வரும். இந்த மாதிரி எழுத்துக்களுடைய ஸ்பீடு, அதனுடைய அந்த மாடல் மொத்தத்தையும் நீங்கள் மாற்றிக்கலாம். ஒரே வீடியோவுக்கு நீங்கள் என்னென்ன வேணுமோ அது எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரியான ஸ்டிக்கர்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துருப்பீங்க. நிறைய வீடியோ இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ் இருந்திருக்கும். இந்த ஸ்டிக்கர்ஸை நீங்கள் இதிலேருந்து எடுத்துக்கலாம். இது வந்து இன்சார்ட்டை யூஸ் பண்ணி உங்களுடைய யூடியூப் வீடியோஸையோ இல்லை ரீல்ஸையோ நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு டிப்ஸு. செகண்ட் வீடியோவில் வேறு ஏதாவது எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்கிறேன். இந்த இன்சார்ட்டை மறக்காமல் ஏற்றி வச்சுக்கோங்க. இன்சார்ட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு சிஸ்டத்தில் என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாத்தையும் உங்கள் மொபைலில் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளான ஆப்ஷன், யூஸ் பண்ணி பாருங்கள். வேறு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா தாராளமாக கேளுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். Thank you.